ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவு ஆடி மாதம் பிறக்க போது அம்மனுடைய வழிபாட்டு முறை, அதோட ஆடி கிருத்திகை வழிபாட்டு முறை, அதுவும் இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்காக வேண்டி சொல்ல வேண்டிய மந்திரம், அதுவும் ஆடி கிருத்திகை என்று நம்ம அவசியமாக கட்டாயமாக இந்த மந்திரம் ஒன்று சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு முழு பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்ன மந்திரம், இது எல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான நம்ம திருப்புகழை பற்றி ஒரு தகவல் ஒன்று சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி தொண்டை கொஞ்சம் சரியில்லைங்க, அதனால் குரல் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது, மன்னிக்கணும் சரிங்களா? இப்போ திருப்புகழ் புத்தகம் வந்து தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்ததுதான் பேர். வாட்ஸ்அப் ஃபுல்லாக அப்படியே மெசேஜாக வந்து குவிஞ்சு போயிருக்கு. எங்களால் எவ்வளோ முடியுமோ, என் கணவர் வேலைக்கு போயிட்டு வந்து மீதி இருக்க நேரத்தில் தான் வந்து எழுதுகிற மாதிரி இருக்குது. இரவும் பகலுமாக முடிஞ்ச வரையும் எவ்வளோ சீக்கிரமாக உங்களிடம் வந்து திருப்புகழ் புத்தகத்தை வந்து நான் சேர்க்கணுமோ அதுக்கான கடமை எனக்கு இருக்குன்றதுனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பார்த்து நான் வந்து ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் வந்து சீக்கிரமாக கொரியர் போடுறதுக்கான முயற்சிகள் செய்துக்கிட்டே இருக்கேன். அதை தாண்டி இந்த பணியை இன்னொரு ஒரு சகோதரிக்கும் கொடுத்துருக்கேன். அவங்க பேர் ஜெயலட்சுமி, என்னுடைய சிஸ்டர் தான். அவங்களுடைய நம்பர் நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. இந்த நம்பருக்கும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னுடைய என்னுடைய நம்பர் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க, நான் இன்னும் பார்க்கவே இல்லை, இன்னும் ரிப்ளை பண்ணலைன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஜெயலட்சுமி சிஸ்டருக்கும் கேட்கலாம். அவங்க உங்களுக்கான தகவல் கொடுத்து அவங்களுமே வந்து புத்தகம் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைப்பாங்க. அதனால வந்து தேவைப்படுறவங்க நீங்கள் ஜெயலட்சுமி சகோதரியோட நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் சொல்லி ஆகணும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸை கொஞ்சம் தெளிவாக அனுப்புங்க. பின்கோடு அனுப்ப மாட்டீங்க, ஃபோன் நம்பர் அனுப்ப மாட்டீங்க. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன தெரியுமா, யாருக்கு நாங்கள் கொரியர் போடணுன்ற பேரையே நீங்கள் வந்து எழுத மாட்டேன்றீங்க. அதனால் அட்ரஸை ரொம்ப கட்டாயம் தெளிவாக அனுப்புங்க. அதை விட இன்னொரு விஷயம் வந்து பணம் போட்டால் தயவு செஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் ஒரு நம்பர் உங்கள் பேர் போட்டு சேவ் பண்ணியிருப்பேன், ஆனால் நீங்கள் பணம் போடுறது வேறு ஒரு ஐடியில் இருந்திருக்கு. ஸோ தயவு செஞ்சு பணம் போட்டிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. முடிஞ்ச வரையும் எல்லாருக்குமே திருப்புகழ் புத்தகம் வந்து வந்து சேரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பணியோடு கேட்டுக்கிறேன்.
அது மட்டும் இல்லைங்க, ஆடி மாதம் முதல் நாளில் வந்து நம்ம ஒரு சங்கல்பம் வைத்து தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு நாம் இந்த நூற்றி எட்டு திருப்புகழையும் பாராயணம் செய்ய போகிறோம். ஒரு சகோதரி சொன்னாங்க, ஆடி ஒன்றுலேருந்து நான் திருப்புகழ் படிக்கலான்னு இருக்கேன் சிஸ்டர், எனக்கு சீக்கிரம் புத்தகம் அனுப்புங்கன்னாங்க. எல்லாருக்கும் உடனே போய் சேராது இல்லையா? ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஆசை, ஒரு சங்கல்பம் போல் வைத்து படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க. சரி, அது முருகன் அருளால் நாம் ஒரு ஷார்ட் வீடியோ பதிவாக நான் நாளையிலேருந்து கொடுக்குறேன். தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு நான் ஷார்ட் வீடியோ கொடுக்குறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் பாராயணம் பண்ணுங்கள். முதல் திருப்புகழ் பிள்ளையாருடையது, கைத்தலை நிறைக்கனி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய முதல் திருப்புகழிலிருந்து நம்ம எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய சொல்ல வேண்டிய திருப்புகழ். இந்த திருப்புகழ்லேருந்தே நம்ம நாம் வந்து நாளையிலேருந்து ஆரம்பிச்சிடும். கட்டாயம் அனைவரும் என்னோடு சேர்ந்து ஒரு முறை பாராயணம் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த ஷார்ட் வீடியோ பதிவுக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் ஷேர் பண்ணி விடணும். பார்க்கலாம் முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் நமக்கு எந்த அளவுக்கு துணையாக இருக்குன்னு. ஒரு நாள் தவற விடாமல் நல்லபடியாக அந்த நூற்றி எட்டு நாளை நம்ம வந்து முடிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் நாளைக்கு சங்கல்பம் வைக்கிறீங்க, சரியா? ஓகே, நம்ம நாளையிலேருந்து ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நாளைக்கு வியாழக்கிழமை பதினேழாம் தேதி நமக்கு வந்து ஆடி மாதம் பிறக்குது. ஆடி மாதம் பிறக்குது அப்படின்னாலும் நம்ம மனசுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி. அதுவும் பெண்களுக்கு வந்து சொல்லவே வேணாம். ஆடி செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், ஆடி வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும், ஆடி ஞாயிற்றுக்கிழமையாகட்டும், வாரம் முழுக்கவே வீட்டில் வந்து விசேஷம்ன்ற மாதிரி வந்து எங்கேயுமே வேப்பில மயமாக தான் வந்து இருக்க போகுது இந்த ஒரு மாதம் முழுக்கவே. ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருடைய ஞாபகத்துக்கு வர்றது முதல்ல அம்பாளுடைய ஞாபகம் தானே. அதற்கு அடுத்தது என்ன அப்படின்னா ஆடி கூழ்வாற்றல். கூழ் ஊத்துறது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லா இடங்களிலுமே நடக்கும். அம்மனுக்கு வந்து வாரம் வாரம் வந்து ஐந்து வாரங்கள் தொடர்ந்து நம்ம வந்து கொண்டாடலாம். எல்லா இடங்கள்லுமே வந்து சிறப்பான முறையில் அபிஷேகம், ஆராதனை, திருவிழா அப்படின்னு ஊர் முழுக்கவே வந்து களை கட்டி இருக்கோம் இல்லையா? அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமை அப்படின்போது நம்ம வீட்டில் இன்னும் கூடுதல் விசேஷமாக வந்து அம்மனுக்கு மாவிளக்கு போட்டு நம்ம வந்து வழிபாட்டு முறை செய்தோம் அப்படின்னா இன்னும் வந்து கூடுதல் விசேஷம்தான். ஆடி முதல் நாள் அன்னைக்கு அம்மாவை வந்து நம்ம வீட்டுக்கு வர வைக்கிற விதமாக வந்து பார்த்திங்கன்னா வீடு வாசலெல்லாம் அழகாக சுத்தம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஃபோட்டோவுக்கு நல்லா சுத்தமாக தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து வேப்பிலை பூ இதெல்லாம் அம்மனுக்கு வந்து சாத்தி பானகம் வைங்க. நீங்கள் எந்த பிரசாதம் எதை வைக்கிறீங்களோ இல்லையா, பானகமும் துள்ளுமாவும் வைத்து நீங்கள் நைவேத்தியம் பண்ணாலே போதுமானது. அம்மா ரொம்ப ரொம்ப எளிமையானவள் இல்லையா? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம அவளுக்கு நைவேத்தியம் வைத்தாலே போதும், மனம் குளிர்ந்து நமக்கு வந்து அருளை வந்து வாரி வழங்குவா. அவ்வளோதான். இதை விட நமக்கு வேற என்னங்க வேணும்? இது போதாதா நமக்கு? அதனால இந்த ஆடி மாதம் முழுக்க அம்மன் அவருடைய வழிபாட்டு முறையை ரொம்ப சிறப்பான முறையில் செய்யுங்க. அதுலேயும் ரொம்ப அவசியமாக முக்கியமானது என்ன தெரியுமா? அம்மனுடைய அபிராமி அந்தாதி படிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நூற்றி ஒரு பாடல்களை கொண்டது அபிராமி அந்தாதி. இந்த நூற்றி ஒரு பாடல்களுமே வந்து தினம் வந்து நம்ம படிக்க முடியல அப்படின்னாலும் ஒரு அஞ்சு அபிராமி அந்தாதி பாடல்களாவது வந்து படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுலேயும் ரொம்ப முக்கியமானதாக ஒரு ஐந்து பாடல்களை நான் தரேன். நீங்கள் வேணால் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஐந்து பாடல்களை நம்மளுடைய எல்லாமே, அதாவது ஆசை பாசம் எல்லாமே இதில் கலந்து இருக்கும். அம்மாவை மனசார நினச்சி நீங்கள் இந்த ஐந்து பாடல்கள் அபிராமி அந்தாதி வந்து இந்த மாதம் முழுக்கவே வந்து தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
சாய்ராம், உங்களுக்கு அஞ்சு பாடல் கொடுக்கணும்னு நினச்சேன், என்னென்னு தெரியல பத்து பாடல் கொடுத்துருக்குறேன். அம்மாவுடைய அருளும் ஆசீர்வாதம் நமக்கு நிறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் அற்புதமாக இருக்குது. நமக்கு செல்வம் சேர, பெண்களுக்கு மங்களம் நிலைத்து இருக்க, அது மட்டும் இல்லைங்க, தீராத நோய் தீர சொல்ல வேண்டிய வெறும் நான்கு வரி அற்புதமான மந்திர வரிகள் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நிலபுலன் கிடைக்க, பயிர் வளம் நல்லா செழித்து ஓங்கிறதுக்காகவும் ஆடை ஆபரணங்கள் சேரும், பெண்களுக்கே உரிதான ஒரு ஆசை தானே, அதனால் இது கட்டாயம் அருமையான பாடலுங்க. அதை விட வறுமை நீங்குவதற்காக சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி, மக்கட் செல்வம் கிடைக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக வேண்டி சொல்ல வேண்டியது. அப்புறம் குறைகள் நீங்கி பிரிந்தவர் கூட, அதாவது கணவன் மனைவியிடையே பிரிஞ்சிருப்பாங்களே அவங்க சொல்ல வேண்டிய பாடல். அது மட்டும் இல்லை, இவை அனைத்து படித்த பலன் வந்து நம்ம நூறு பயன் கொடுக்கும். அதாவது ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்குசமும் பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஓர் தீங்கில்லையே. இந்த ஒரு பாடல் படித்தாலே மொத்த அபிராமி அந்தாதியும் படித்ததற்கான பலன் உண்டு. நிச்சயம் இந்த பாடலையும் தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்குமே நிச்சயமாக உண்டு.
அடுத்தபடியாக ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம முருகப்பெருமான் ஞாபகத்தில் வந்துடுவார். ஏன்னா ஆடி கிருத்திகை அவ்வளோ விசேஷமானது இல்லையா? இந்த தடவை என்னன்னு பாருங்க, யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த ஆடி கிருத்திகை வந்து தவற விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ என்னமோ தெரியல நினைச்சுதான் முருகப்பெருமான் வந்து இந்த ஆடி மாதத்திலே இரண்டு முறை நமக்கு கிருத்திகை நட்சத்திரம் வருது. அதாவது ஆடி மாதம் பிறந்து நாலாம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி வந்து நமக்கு ஆடி கிருத்திகை. அதோட ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு வந்து இன்னொரு ஒரு முறை வந்து ஆடி கிருத்திகை வருது. அப்போ இந்த ஆடி கிருத்திகை எந்த அளவுக்கு விசேஷமானது இல்லைங்க. அதில் இரண்டு கிருத்திகை வருது அப்படின்னும் போது நமக்கு வந்து ஒன்று தவற விட்டு ஒன்று நம்ம பூஜை செய்தாலும் சரி, இல்லை இரண்டுமே எனக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு நட்சத்திரத்தையுமே, அதாவது இந்த ஆடி கிருத்திகைக்கு என்ன விசேஷம், என்ன காரணம், இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுனால நமக்கு என்னென்ன இன்னும் முழு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னா, முருகப்பெருமானை வளர்த்தது யாரு? ஆறு கார்த்திகை பெண்கள் இல்லையா? ஆறு கார்த்திகை பெண்களுக்கு சிவபெருமான் அவங்களுக்கு கொடுத்த அங்கீகாரமும் ஒரு வரமும் தான். உங்களை நினைச்சு வழிபாடு செய்யக்கூடிய முருக பக்தர்கள் அனைவருக்குமே நீங்க அருளை வாரி வாரி வழங்கணும். நீங்க சொல்லி முருகப்பெருமான் நிச்சயமா கேட்பாரு. அவங்களுக்கு உண்டான வரங்களை வாங்கி தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களை வணங்கினாலே முருகப்பெருமானோட அருள் அவங்களுக்கு நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஈசனே வந்து வரம் கொடுத்திருக்காரு இந்த ஆறு கார்த்திகை பெண்களுக்காகவுமே. அதனாலதான் கிருத்திகை நட்சத்திரம் இந்த அளவுக்கு நமக்கு வந்து விமர்சையா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம மாதந்தோறுமே வந்து கிருத்திகை வழிபாடு வந்து செய்துகிட்டு இருந்தாலும் இந்த ஆடி கிருத்திகைக்கு என்ன இவ்வளவு விசேஷம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு உரிய ஒரு மாதம் இல்லையா? அம்பாளுக்கு பிடித்தமான ஒரு செல்ல குழந்தை யாரு? நாம முருகப்பெருமான். அப்போ இந்த மாதத்துல அம்பாளுக்கு பிடித்த முருகப்பெருமானை நம்ம வந்து வழிபாடு செய்யும்போது இன்னும் இரட்டிப்பு பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். இப்போ அம்பாளுக்கும் ரொம்ப பிடிச்ச பிள்ளை அப்படின்னா முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களுக்கும் ஒரு சேர வளர்த்த ஒரு குழந்தை அப்படின்னா முருகப்பெருமான். அப்படி இருக்கும்போது இந்த ஆறு கார்த்திகை பெண்களை நாம வந்து கிருத்திகை நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்யும்போது முருகனோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். சரி, இந்த ஆடி கிருத்திகை என்னைக்கு வருது? வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் தேதி வருது. சரி, நட்சத்திரம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா அன்று முழுவதும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நமக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்குன்றதுனால நம்ம காலை நேரமாகவே எந்திரிச்சு உபவாசமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப முழு பலன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வேளை உணவை வந்து தவிர்த்துட்டு நீங்கள் வந்து விரதம் இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நேரமாகவே எந்திரிச்சு முருகப்பெருமான மனதார நம்ம வந்து நினச்சி இன்று முழுக்க நான் வந்து உபவாசமாக இருக்க போகிற முருகா, நான் கேட்டதை கேட்ட வண்ணமே வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஆறு கார்த்திகை பெண்களையும் மனசு கார்த்திகை பெண்களையும் மனசார நினச்சி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானி அம்மாவை நினச்சி நீங்கள் வந்து விரதத்தை ஆரம்பிக்கலாம். சர்க்கோண கோலம் வந்து அழகாக போட்டு ஆறு வெற்றிலை கொண்டு நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றிடுங்க. பிரசாதமாக வந்து பால், தேன், நீங்கள் என்ன உங்கள் நம்ம வீட்டில் இருக்கோ ஒரு மாம்பழம் வைத்தாலும் சரி போதுமானது. ஏன்னா காலையில் வந்து ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் பூஜையை ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சாப்பாடு, சாம்பார் இந்த மாதிரிலாம் செய்கிறீங்க அப்படின்னா இலை போட்டு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் அந்த நேரம் என்னன்றதை பார்த்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரம் ஒன்று படிங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா? சர்க்கோண கோலம் போட்டாச்சு, தீபம்லாம் ஏற்றி வச்சாச்சு. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் சொல்லணும் அன்னைக்கு. அதை தவிர்த்து நீங்கள் வேல்மாறல், சஷ்டி கவசம் நீங்கள் என்ன வேணாலும் படிச்சுக்கோங்க. இருந்தாலும் அன்று முழுக்க நீங்கள் வந்து மூல மந்திரம் சொல்றது ரொம்ப கோடான கோடி பலனை வந்து நமக்கு பெற்றுத்தரும். மூல மந்திரம் என்ன உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறேன்.
ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. இது இதுதான் முருகப்பெருமானின் மூல மந்திரம்.
இந்த மந்திரத்தை நீங்கள் அன்னைக்கு எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். முடிஞ்சது நூற்றி எட்டு முறை, இரநூத்தி எட்டு முறை, என்னவோ கணக்கு வைக்காத அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமான மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த சர்க்கோண கோலமிட்டு ஆறு வெற்றிலை தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு உரிதான ஒரு பீஜை மந்திரம் வந்து ஸ்ரீம். அம் க்ரீம் அப்படின்னா ஆதிபராசக்தியை குறிக்கும் பீஜை மந்திரம், அம்பாலும் அங்கே வந்துருவா. க்ளீம் அப்படின்னா பிள்ளையாருடைய மூல மந்திரம், பிள்ளையாரும் அங்கே வந்துருவாரு. ஷடாட்சர மந்திரமான முருகப்பெருமானோட மந்திரமும் இருக்கு. இந்த மூல மந்திரம் சொல்லி நாம் அன்று வழிபாடு செய்யும் போது அனைத்து தெய்வங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமா உண்டு. அதனால மறக்காம நீங்க அன்று முழுவதும் வந்து மூல மந்திரம் சொல்லி அன்றைய பூஜை முறையை வந்து ரொம்ப சிறப்பாக செய்து முடிங்க. உங்களுடைய வேண்டுதல் எண்ணியவாறே முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு அருள்வார். சரியா?
அதோட நம்ம வீட்டில் முருகப்பெருமானுடைய விக்கிரகம் இருக்குது, வேல் இருக்குது அப்படின்னா நல்லா ஒரு அற்புதமான ஒரு பால் அபிஷேகம் வந்து அன்றைக்கி செய்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கோவிலுக்கு எங்கேயாச்சும் போகிறீங்க அப்படின்னா சாமிக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க. குழந்தை பாக்கியம் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க தயிர் வாங்கி கொடுங்க. அந்த தயிர் அபிஷேகம் செய்து அந்த அபிஷேக தயிரை வந்து கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகும். நம்ம வீட்லேயும் அழகாக நிறைவான பூஜையை செய்து முடிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவர்கள் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா, அதாவது துர்க்கை சந்நிதியில் பிள்ளையாரோடு சேர்ந்து முருகப்பெருமான் இருக்காங்க, ரெண்டு பக்கமும் ரெண்டு சன்னதி இருக்குது அப்படின்னா அந்த கோவில் ரொம்ப விசேஷமானதுங்க. முடிஞ்சால் செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைன்னு வாரத்தில் மூன்று நாளும் போய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அதாவது துர்க்கை அம்மன் வந்து ஆடி மாதம் என்பது ரொம்ப விசேஷம் இல்லையா? அப்படி இருக்கும்போது அம்பாளுடைய சன்னிதானத்தில் முருகப்பெருமான் இருக்காருன்னும் போது நம்ம ஆடி கிருத்திகை அன்னைக்கு அங்கே போய் நீங்கள் வேணால் வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வர்றது ரொம்ப நல்ல ஒரு பலனை தரும். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அம்மனுடைய வழிபாட்டு முறையும் முருகப்பெருமானுடைய ஆடி கிருத்திகை வழிபாட்டு முறை நல்ல முறையில் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க.
நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.